பல்வேறு சுவாரஸ்யமான செய்திகளுடன் இறுதி தீர்ப்பு மாத இதழ் தற்போது கடைகளில்.
புரட்சி பாரதம் சார்பினிலே,
புரட்சி பாரதம் சார்பினிலே,
இளம் புரட்சியாளர் சார்பினிலே,
இளம் புரட்சியாளர் சார்பினிலே,
ஜெகன் மூர்த்தியார் சார்பினிலே,
ஜெகன் மூர்த்தியார் சார்பினிலே
ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம்,
ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம்,
மாபெரும் ஆர்ப்பாட்டம்,
மாபெரும் ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று,
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று,
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று,
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
ஆணவ படுகொலை கண்டித்து,
ஆணவ படுகொலை கண்டித்து,
ஆணவ படுகொலை கண்டித்து,
ஆணவ படுகொலை கண்டித்து
தனி சட்டம் ஏற்றிடுக,
தனி சட்டம் ஏற்றிடுக,
தனி சட்டம் ஏற்றிடுக,
தனி சட்டம் ஏற்றிடுக.
தடுத்திடுக, தடுத்திடுக,
தடுத்திடுக, தடுத்திடுக.
ஆணவ கொலைகளை தடுத்திடுக,
ஆணவ படுகொலை தடுத்திடுக.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
கௌரவ கொலைகளை கட்டுப்படுத்து,
கௌரவ கொலைகளை கட்டுப்படுத்து.
காதலித்த காரணத்துக்காக கவின் என்ற இளைஞரை,
கவின் என்ற இளைஞனை,
பட்டியல் இன இளைஞரை,
பட்டியலின இளைஞனை
அநியாயமாக அடித்துக் கொன்ற,
அநியாயமாக அடித்துக் கொன்ற
கொலை பாதகன் சுர்ஜித்தை,
கொலை பாதக சுர்ஜித்தை,
கொலை பாதகன் சுர்ஜித்தை,
கொலை பாதக சுர்ஜித்தை
தூக்கிலிடு, தூக்கிலிடு,
தூக்கிலிடு, தூக்கிலிடு.
சுபாஷின் தந்தையை,
சுபாஷின் தந்தையை
தூக்கிலிடு, தூக்கிலிடு,
தூக்கிலிடு, தூக்கிலிடு.
சுபாஷான தந்தை இன்ஸ்பெக்டர் சரவணனை தூக்கிலிடு, தூக்கிலிடு,
தூக்கிலிடு, தூக்கிலிடு.
சுபாஷின் தந்தை,
சுபாஷின் தந்தை
சப் இன்ஸ்பெக்டர் சரவணனை,
சப் இன்ஸ்பெக்டர் சரவணனை தூக்கிலிடு, தூக்கிலிடு.
தூக்கிலிடு, தூக்கிலிடு, தலைமறைவான தாயாரை,
தலைமறைவான தாயாரை,
சுபாஷினை தாயாரை,
சுபாஷினின் தாயாரை
கிருஷ்ணகுமாரியை தூக்கிலிடு,
கிருஷ்ணகுமாரி தூக்கிலிடு.
அப்பாவி இளைஞனை,
அப்பாவி இளைஞனை,
செடில் இளைஞனை,
செடுவிட இளைஞனை, பொறியாளர் கவின்
பொறியாளர் கவின், செல்வ கணேசை திட்டமிட்டு வரவழைத்து கண்ணில் மிளகாய் பொடி தூவி,
கண்ணில் மிளகாய் பொடி தூவி
சாதி வெறி செயலை,
சாதி வெறி செயலை
செய்து முடித்த கொலைவெறி தாக்குதலை நடத்திய,
கொலைவெறிய தாக்குதல் நடத்திய
கொலைவெறி பாதகனை,
கொலைவெறி பாதகனை,
சாதி வெறி கும்பலை,
சாதி வெறி கும்பலை தூக்கிலிடு, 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 தூக்கிலிடு.
தூக்கிலிடு, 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 எத்தனை எத்தனை கொடுமையடா,
எத்தனை எத்தனை கொடுமையடா,
எத்தனை எத்தனை கொடுமையடா,
எத்தனை எத்தனை கொடுமையடா.
திமுக ஆட்சியிலே,
திமுக ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே,
சமூக நீதி ஆட்சியிலே,
சமூக நீதி ஆட்சியிலே
செத்து மடிந்தது எம் மக்களடா,
செத்து மடிந்தது எம் மக்களடா,
செத்து மடிந்தது எம் மக்களடா,
செத்து மடிந்தது எம் மக்களடா.
திராவிட மாடல் ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே
பட்டியலின மக்களுக்கு
பட்டியலின மக்களுக்கு
பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை,
பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை.
திமுக ஆட்சியிலே,
திமுக ஆட்சியிலே
ஆணவ கொலைகள் பெருகி போச்சு,
ஆணவ கொலைகள் பெருகி போச்சு.
திராவிட மாடல் ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே
கற்பழிப்பு அதிகமாச்சு,
கற்பழிப்பு அதிகமாச்சு.
திராவிட மாடல் ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே
கஞ்சா விற்பனை பெருகி போச்சு, திராவிட மாடல் ஆட்சியிலே,
கஞ்சா விற்பனை பெருகி போச்சு. திராவிட மாடல் ஆட்சியிலே
கள்ளச்சாராயம் பெருகி போச்சு,
கள்ளச்சாராயம் பெருகி போச்சு.
திமுக ஆட்சியிலே,
திமுக ஆட்சியிலே
எங்கும் கொள்ளை எங்கும் கொலை,
எங்கும் கொலை, எங்கும் கொலை,
எங்கும் கொள்ளை எங்கும் கொலை,
எங்கும் கொலை, எங்கும் கொலை.
எத்தனை எத்தனை கொடுமையடா,
எத்தனை எத்தனை கொடுமையடா,
செத்தது எம் இன மக்களடா,
செத்தது எம் மக்களடா.
எத்தனை எத்தனை கொடுமையடா,
எத்தனை எத்தனை கொடுமையடா,
செத்தது எம் இன மக்களடா.
செத்தது எம் மக்களடா.
புதுக்கோட்டை மாவட்டமோ,
புதுக்கோட்டை மாவட்டமோ,
வன்கொடுமை மாவட்டமோ,
வன்கொடுமை மாவட்டமோ,
திமுக ஆட்சியிலே,
திமுக ஆட்சியிலே,
நெல்லை மாவட்டமோ,
நெல்லை மாவட்டமோ,
கொலை வெறி மாவட்டமோ,
கொலை வெறி மாவட்டமோ.
அதனாலே கேட்கின்றோம்,
அதனாலே கேட்கின்றோம்,
ஆர்ப்பரித்து கேட்கின்றோம்,
ஆர்ப்பரித்து கேட்கின்றோம்.
எங்கள் உரிமை காணா போச்சு,
எங்கள் உரிமை காணா போச்சு,
எங்கள் உரிமை காணா போச்சு,
எங்கள் உரிமை காணா போச்சு.
தமிழகத்திலே தொடர்ந்து ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்பதற்காக தமிழக அரசினுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையிலே ஒரு மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களிலே புரட்சி பாரத கட்சியினுடைய தலைவர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் ஆணைக்கிணங்க இன்று போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது தமிழகத்திலே தொடர்ந்து இந்த தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கு பல வன்கொடுமை நடந்து கொண்டிருக்கின்றது. அதிலே குறிப்பாக இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஆணவ படுகொலை நடக்கின்றது. இந்த 5 ஆண்டில் மட்டும், இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே மட்டும் இந்த 5 ஆண்டில் 9 ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கிறது. ஆக தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பகுதிக்கு உட்பட்ட ஆறுமுகமங்கலத்தை கிராமத்தை சார்ந்த தம்பி கவினும் நெல்லை பாளையங்கோட்டை கேடிசி பகுதியை சார்ந்த சுபாசினியும் காதல் செய்திருக்கிறார்கள். அந்த காதல் அவருடைய தம்பி சுஜித்துக்கு பிடிக்கவில்லை. ஆகவே பிடிக்காத காரணத்தினால் தம்பி கவினை அரிவாளால் வெட்டி சாய்த்து ஆணவ படுகொலை செய்திருக்கின்றார். ஆக இது போன்ற ஜாதி வெறிபிடித்த ஒரு மிருகத்தை உண்மையிலேயே தூக்கிலிட வேண்டும். இது போன்ற ஜாதி வெறிபிடித்த மிருகம் சுஜித்தை இல்லை என்று சொன்னால் நிரந்தர சிறைவாசம் அடைக்க வேண்டும். வாழ்நாள் முழுவதும் சிறையில் அடைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, சுஜித் மட்டுமல்ல, சுஜித்துக்கு துணையாக இருக்கின்ற யாரெல்லாம் துணையாக இருந்தார்களோ இந்த கொலைக்கு அவர்களுக்கும் வாழ்நாள் சிறை தண்டனை கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தம்பி கவினின் படுகொலையே முதலும் கடைசியுமாக இருக்க வேண்டும். தம்பி கவினின் படுகொலை முதலும் கடைசியுமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழக அரசு உடனடியாக ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும். புரட்சி பாரத கட்சியின் சார்பாக நாங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கின்றோம். உடனடியாக சட்டமன்றத்தை கூட்டி ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்ற ஒரு சிறப்பு தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என்று புரட்சி பாரத கட்சி சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
பல்வேறு சுவாரஸ்யமான செய்திகளுடன் இறுதி தீர்ப்பு மாத இதழ் தற்போது கடைகளில்.